எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore சத்தி ரோட் kovilpalayam, கோவில்பாளையத்துலேருந்து வெறும் ஒரே கிலோமீட்டர் டிரைவுங்க. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் காலேஜுக்கு பக்கத்துலேயே ஒரு மெகா கிராண்ட் டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியில three B H K duplex house ஒரு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோல இந்த three B H K ஹவுஸை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நல்ல ப்ரீமியமான டீலக்ஸ் ஹவுஸுங்க. ஸோ இந்த டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. நல்ல ப்ரீமியமான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள அகலமான முப்பது அடி நாற்பது அடி தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. Solar light facilities, children's play area, இப்படி இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட நம்ம இந்த டவுன்ஷிப் ப்ராஜெக்டை ரொம்ப அழகா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல நம்ம இந்த three B H K house பத்தின ஒரு home டூர் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம kovilpalayam kmchhospitalக்கு அப்படியே பேக் சைடுங்க, விவேகானந்தர் காலேஜுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம house வந்துட்டு லொகேட் ஆயிருக்கு. இந்த ஹவுஸோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று சென்ட் லேண்ட் ஏரியா, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. நல்ல அகலமான முப்பத்தி மூணு அடி ரோடு மேல ஈஸ்ட் ஃபேசிங்ல மட்டும் லொகேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட கிராண்டான எலிவேஷன் பாருங்களேன். நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. வால்லே டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு அவுட்டர்லேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது ஸ்பாட் லைட் பக்கம் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட்ல வந்துட்டு லேயரிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கான்கிரீட்லயே ஒவ்வொரு லேயருமே தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. முன்னாடி கார்டன் ஸ்பேஸ்க்கு ஒரு ஸ்பேஷியஸான இடம் கொடுத்துருக்காங்க. வால்ல ஃபுல்லாவே டிசைனிங் பண்ணி இந்த வீண்டை நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள போயிட்டு வீட்டோட ரூம் சைசஸ், அதோட போர்ட்டிகோ எல்லாமே உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீட்டை என்டர் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு பெரிய ரேம்ப் கொடுத்து வீடு இன்னுமே ஹைட் பண்ணிருக்காங்க. ஸோ ஹெச்பிஎல் மெட்டீரியல் வந்துட்டு ஹெச்பிஎல் ஷீட்ல ஒரு அகலமான கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ள வந்தோம்னா பதினஞ்சுக்கு இருபதுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோங்க. ரெண்டு கார் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்க முடியும். ஸோ ஃப்ளோர் டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல நல்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல ஒரு பத்து அடி வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே வேர் பண்ணிருக்காங்க. ஸோ போர்ட்டிகோவே நல்லா கிராண்டா டிசைன் பண்ணிருக்காங்க. சுத்திலுமே உங்களுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் வந்துருது. அதே மாதிரி சம்புமே இருக்குங்க. வெளியவே அவுட்டர் இபியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வீடை சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு அப்படியே நம்ம போர்ட்டிகோல இருந்து ரைட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கேப் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ரெஸ்ட் ரூம் இருக்கு, அவுட்டர் வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் வீட்டோட சைசஸ்ல பார்க்கலாம். ஸோ நம்ம மெயின் டோர் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரானைட்ல கொடுத்து எல்லாமே நோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீக்ல நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காங்க. லாக் அண்ட் ஹேண்டில் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்டிக் மெட்டீரியல் வந்து போட்டிருக்காங்க. மெயின் டோர் ஜஸ்ட் ரைட் சைட்ல பாத்தீங்கன்னாலுமே ஒரு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் டோரோட ஃப்ரேமுமே எல்லாமே டீக்ல கொடுத்து அதுக்கு ஒரு அவுட்டர் ஃப்ரேம் எல்லாமே கிரானைட்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு என்டர் ஆகி வீட்டோட ரூம் சைசஸ்லாம் பார்க்கலாம். வீட்டுக்கு என்டர் ஆனே இந்த வீட்டோட மெயினான அழகே இதோட பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ரூம்ங்க. நல்ல ஒரு கிராண்டான லுக் கொடுக்குது. டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட்ல மேட்டி ஃபினிஷ் டைல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த டைல்ஸ் கலரா இருக்கட்டும், இந்த வீட்டோட பெயிண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு நல்லா ஈக்குவலா இன்னும் இந்த வீட்டை கிராண்டா தூக்கி கொடுக்குதுங்க. லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு உங்களுக்கு ரெண்டு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி கிரில் எல்லாமே போட்டு நல்ல ஒரு வென்டிலேஷனுக்காகவும் நல்ல ஒரு வெளிச்சத்துக்காகவும். லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே ரைட் சைடு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பூஜா ரூம் தனியாவே கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமோட அவுட்டர் டோர் பாத்தீங்கன்னா எல்லாமே லேசர் கட் எல்லாமே பண்ணி நல்ல ஒரு அவுட்டர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
உள்ள நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பூஜா ரூம் நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம்லயும் மேல நம்மளுக்கு நாலு தனித்தனியான ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு சுவிட்ச் யூனிட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம். லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே கொஞ்சம் பேக் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த வீட்டோடைய பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல கிச்சன் கம் டைனிங்க. கிச்சன் கம் டைனிங்குமே பாத்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ளோர்ல இருந்து மேல வரைக்குமே two by four glossy finish tiles வந்து லேயர் பண்ணிருக்காங்க. ஸோ கிச்சன்ல பாத்தீங்கன்னா டேபிள் டாப் எல்லாமே போட்டு கிரானைட்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அப்படியே இந்த சைடு நம்ம கிச்சனரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கான தேவையான அளவு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு மேஜரான பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷனா இருக்கட்டும், இல்ல மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் வைக்கிற அளவுக்குமே நம்மளுக்கு தனியாக டேபிள் டாப் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. கிரானைட்ல வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு நம்மளுக்கு சுவிட்ச் பாக்ஸஸ்லாம் கொடுத்துருக்காங்க, சுவிட்ச் யூனிட்ஸுமே கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னாலுமே ஒரு சின்னதான ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸுங்க. ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரியான ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் போட்டு அங்கேயுமே உங்களுக்கு டேபிள் டாப் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய மூணு பெட்ரூம்ஸ் போய் பார்க்கலாம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே பேக் சைடு வந்தோம்னா ஒரு வீட்டோடைய கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ரெடிமேட்ல டோர் கொடுத்துருக்காங்க. டோரோட ஹேண்டில்ஸ் எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோடைய பெட்ரூமோட சைசஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லக்ஸரியான ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டு வந்துருது. மேல லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க உள்ள வந்து இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தணும்னாலுமே ரொம்ப சிம்பிளா கம்மியான செலவுல உங்களால வந்துட்டு மாத்திக்க முடியும். இவங்க தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு டோர் எக்ஸ்ட்ரா வச்சு கூட ஒரு மாடர்னான பெட்ரூம் அவங்களால மாத்திக்க முடியும். ஸோ கீழே அதே மாதிரி தான் ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக கிரில்லோட ஒரு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க டபுள் சைடுமே. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல தேவையான அளவுக்கு எல்லா சுவிட்ச் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏசி பாயிண்ட் யூனிட்டா இருக்கட்டும், இல்ல நைட் லேம்ப் யூனிட் எல்லாமே தேவையான அளவு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூமுமே பாத்தீங்கன்னா ஜாகுவார் என்ற பிராண்டட்ல இருக்கக்கூடிய எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் தான் போட்டிருக்காங்க. கீழே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டான வாஷ் பேஸ்மே போட்டு கொடுத்து எல்லாம் பிராண்டடான ஐட்டம்ஸ் தாங்க இந்த வீட்டுல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஷவர் கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமை நல்லா அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸ்டே கேஸ் ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ஹேண்டில் எல்லாமே எஸ்எஸ்ல வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா கிரனைட்லயே டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. சுத்தமா வழுக்கிறது இல்ல, எல்லாமே க்ளோஸ் பண்ணி ப்ராப்பரா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ரைட் சைடுமே ஒரு பெரிய விண்டோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி கிரில்லோட நல்ல ஒரு வென்டிலேஷனுக்காக ரெண்டு சைடுமே இண்டிவிஜுவலான செப்பரேட் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே மேல பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஹேங்கிங் லைட்டுங்க. பெரிய பெரிய ஹேங்கிங் லைட், ஒரு டிஃப்ரெண்டான நல்ல ஒரு கிராண்டான லுக்கு கொடுக்குது இந்த வீட்டுக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்டர் ஆனோடனே பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லான்ச் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் சேம் அதே டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட் சைட்ல நம்மளுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க கிரில்லோட வென்டிலேஷனுக்காக. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்மளுக்கு ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். இங்கேயும் சேம் அதே மாதிரி ரெடிமேட் டோர் வந்துட்டு போட்டிருக்காங்க. பெரிய ஹேண்டில் ஃப்ரேமோட லாக் எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானே பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ப்ரீமியமான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு ஃப்ளோர்ல வேர் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஏசி பாயிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் யூனிட், அதே மாதிரி தான் நைட் லேம்ப் யூனிட் எல்லாமே தேவையான அளவுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா கான்கிரீட்ல எல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. லாஃப்ட்டுக்கும் ஷெல்ஃபுக்கும் நீங்க உங்களுக்கு ஜஸ்ட் வந்தீங்கன்னா உங்களுடைய டிசைனுக்கு உங்களோட விஷ் படி கபோர்ட் ஒர்க் வந்துட்டு உங்களால ஈஸியா பண்ணிக்க முடியும். கம்மியான செலவுல ஒரு ரெண்டு மூணு டோர் வச்சு லைட்டா டிசைன் பண்ணீங்கன்னா சூப்பரான மாடர்னான பெட்ரூம் ஆயிரும். ஸோ இந்த பெட்ரூமே நம்மளுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா ஜூனியர் பெட்ரூம் சைஸ் அளவுக்குமே அவங்க வந்துட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாகுவார் பிராண்ட்ல போட்டு ஏ டு Z எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மேல ஷவர் கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே உங்களுக்கு மேட் ஃபினிஷ்ல டைல்ஸ் வந்துட்டு போட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் சுத்தியுமே டைல்ஸ், ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்து ரெஸ்ட் ரூம் அண்ட் பெட்ரூமை சூப்பரா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. இன்னொரு பெட்ரூம் என்டர் ஆகிறதுக்குமே சேம் அதே மெயின் டோர் தாங்க. நம்மளுக்கு ரெடிமேட்ல உட்டன்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆகணும்னா சேம் பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நம்ம இந்த வீட்டோடைய தேர்ட் பெட்ரூம்ங்க. தேவையான அளவுக்கு சுவிட்சஸ் யூனிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மேல ஒரு லாஃப்ட் ஏரியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா விண்டோஸ் வித் கிரில் ப்ரொடெக்ஷனோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக. கீழேயுமே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீடுமே பாத்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இதுவுமே ஒரு தாராளமான பெரிய ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே ஒரு ஏழு அடிக்கு பாத்தீங்கன்னா டைல்ஸ் டார்க் கலர் காம்பினேஷன்ல மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் கீழே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம்க்கா இருக்கட்டும், இல்லை நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஸ்டேர் கேஸ் ஏறி வரோம்ல, அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. சுத்தமா வழுக்கிறது இல்ல, எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டோடைய ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுன்ற சைஸ்ல ஒரு பிரீமியமான தாராளமான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா செஸ் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பால்கனிலே கிட்டத்தட்ட ஒரு இருபது ஸ்பாட் லைட் பக்கம் கொடுத்து இன்னும் வீட்டை வந்துட்டு நல்லா பூஸ்ட் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ஒரு தனியா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஈவினிங் டைம்ல சில் பண்றதுக்கா இருக்கட்டும், ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட்டுங்க. இங்க பார்த்தோம்னா கீழே ஒரு கிளாஸ்ல மேல வந்துட்டு எஸ்எஸ்ல கிரில்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பதுல இருந்து இரநூறு வீடு வரைக்குமே குடியிருப்பாங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபுல் வியூமே உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி தான் நம்ம சிட்டி வியூமே எங்களுக்கு உங்களுக்கு தாராளமா தெரியுதுங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா வால் எல்லாமே நம்மளுக்கு வால் பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்கானுங்க. கொஞ்சம் ஸ்டோன் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வால் பெயிண்டிங்ஸ் எல்லாமே பண்ணிட்டு வெளியிருந்து பார்க்கும்போது எலிவேஷன் இனிமே பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. ஓப்பன் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெராஸ்க்கு வந்துட்டு போகிறதுக்கு. இப்படிதான் நம்ம three B H K premium deluxe ஹவுஸை ரொம்ப சூப்பரா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம three B H K ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா சிசிடிவி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுமே ரொம்ப சீக்கிரம் வரப்போகுதுங்க. மெட்ரோ ப்ராஜெக்டா இருக்கட்டும், இல்ல நம்ம திம்மம் போகக்கூடிய ஒரு ஹைவே எல்லாமே ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு வரப்போகுது. இங்க இருந்து ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல. இந்த வீட்டோட பிரைஸ் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்றாரு. நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க.
இங்கேருந்து Indian Public School, Asian College, Info College, அதே மாதிரி தான் ரத்தினம் காலேஜஸ், எல்லா ஹாஸ்பிட்டலுங்க, கேஎம்சிஹெச், குமரன் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் தான். இங்கேருந்து நம்மளுக்கு K M C H within one kilometre distance தான் வரும். கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்ம வீடு வந்துட்டு லொக்கேட்டாக இருக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடு வந்துட்டு தேவைப்படுதோ டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்க கூடயே இருந்து ஏ டு Z எல்லா சப்போர்ட்டுமே பண்ணி இந்த வீட்டோட கீயை உங்க கையில அழகா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஸோ சூன் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.